வணக்கம். இன்னைக்கு பிரெட்ல kesari செய்யறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு 8 பீஸ் அளவுக்கு பிரெட் எடுத்து வச்சிருக்கேன். 50 கிராம் அளவுக்கு பால்கோவா, 200 கிராம் அளவுக்கு சர்க்கரை, 4 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், ஒரு 10 முந்திரியை உடச்சி வச்சிருக்கேன். இப்போ இந்த பிரெட்டை மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பொடிச்சதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து முந்திரியை வறுத்துக்கிறேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். பிரெட் தூளை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ஃப்ளேமை சிம்மிலே வச்சு வறுத்துக்கோங்க. பிரெட்டை 10 நிமிஷம் நல்லா வறுத்தாச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். எடுத்து வச்சிருக்க சர்க்கரையை சேர்த்துக்கிறேன். இதுலேயே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ சர்க்கரை சேர்த்து தண்ணி ஊற்றிட்டேன். இது நல்லா கொதி வரும்போது ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ சர்க்கரை நல்லா இந்த அளவுக்கு கரைஞ்ச பிறகு வறுத்து வச்சிருக்க பிரெட் தூளை சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணான்னா அவாய்ட் பண்ணிடுங்க. எடுத்து வச்சிருக்க பால்கோவா சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு 4 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். வறுத்து வச்சிருக்க முந்திரி சேர்த்துக்கிறேன். நம்ம வீட்டில் பிரெட் இருந்தாவே போதும், சிம்பிளாக இதை செஞ்சு முடிச்சிடலாம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.